வானவில் ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை, வானவில் பேரிச்சம்பழம். தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் உள்ள தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளவும். Welcome to Megam channel. இன்னைக்கு நம்ம மேகம் சேனல்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு அரிப்பு எதனால ஏற்படுது, சர்க்கரை நோய்க்கும் அரிப்புக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். உலாவும் மேகங்களாக எப்பொழுதும் உங்களுடன் மேகம் சேனல். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ரத்தத்துல சர்க்கரையோட அளவை அதிகமா இருக்கிற ஒரு நோய் தான். பெரும்பாலும் பார்வை பிரச்சனை, சிறுநீரக பாதிப்பு, மார்படைப்பு இதுக்கு தொடர்புடையதுதான் இந்த சர்க்கரை நோய். நீரிழிவு நோய்கள்ல அடிக்கடி புகார் செய்யக்கூடிய இன்னொரு பிரச்சனை அரிப்பு தான். இது ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த அரிப்பு ஒரு நபருக்கு வந்துச்சு அப்படின்னா அது அசௌகரியத்தை ஏற்படுத்தும். நள்ளிரவுல தூங்குறப்ப கூட அரிப்பு வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு அவங்களுடைய தூக்கமே கெட்டு போயிடும். நீரிழிவு நோய்க்கும் இந்த அரிப்புக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். சர்க்கரை நோயாளிகள் பொதுவா பாதங்கள்ல அரிப்பு அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. குறிப்பா பாதங்கள்ல அரிப்பு இருக்கிறதுனால அதுக்கு காரணம் நாளமில்லாத சுரப்பி அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இதை தவிர இந்த நரம்புகள் சேதமடையும் போது அரிப்பு ஏற்படுது, ரத்த ஓட்டம் மோசமா இருக்குதுன்னு சொல்றாங்க. டைப் 2 நீரிழிவு நோயாளிகள்கிட்ட சமீபமா ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதுல 109 பேரை ஆய்வு செய்யப்பட்டதுல 36% பேருக்கு அரிப்பு ஏற்பட்டதா ஆய்வுல கண்டறிஞ்சிருக்காங்க. இது அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை எதிர்மறையா பாதிக்குதுன்னு ஆய்வுல சொல்லப்பட்டிருக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு அரிப்புக்கான காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்க போறோம். நீரிழிவு நோய் நீரிழப்பை ஏற்படுத்துது. நீரிழிவு நோய்கள்ல சிறுநீரகங்கள் அதிகப்படியான சர்க்கரையை வடிகட்டி உறிஞ்சுறதுக்கு அதிக நேரம் வேலை செய்யுது. அதை தக்க வைக்க முடியாதப்போ அதிகப்படியான சர்க்கரைய சிறுநீர்ல சென்று உடலின் திசுக்கள்ல இருந்து திரவங்களை எடுத்துக்குது. இதனால நீரிழப்பு ஏற்படுது. இது பின்னாடி வறண்ட சர்மத்திற்கு வழிவகுக்குது. அதனாலதான் அரிப்பு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. நீரிழிவு நரம்பியல் இல்ல அப்படின்னா நரம்பு பாதிப்பு நீரிழிவு. இந்த நோயில பொதுவான பிரச்சனை அரிப்பு. நரம்புகள் சரியா வேலை செய்யாதப்போ இதுக்கான காரணம் இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. உயர்ந்த ரத்த அழுத்த அளவை ஈஸ்ட் வளர்ச்சியை தூண்டுது. இது அரிப்பை ஏற்படுத்து. நீரிழிவு நோயால ரத்த ஓட்டம் குறையுது. இது குறைக்கப்பட்ட ரத்த ஓட்டம் தோல்ல ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை இழந்து இறுதியில அரிப்பு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. நீரிழிவு நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துது. இது சருமத்திற்கு தொற்று மற்றும் அரிப்புக்கு வழிவகுக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப முடிஞ்ச அளவுக்கு நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்ட எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய சர்க்கரையோட அளவை உடல்ல பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சரியான நேரத்துக்கு மாத்திரை மருந்து எடுத்துக்கணும். சரியான உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறைகளை மாற்றுறது மூலமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம ஓரளவுக்கு தடுக்க முடியும். இன்னைக்கு பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.